பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு பங்காளிகள் கூட்டணி வேணாம், திமுகவும் அதிமுகவும் பங்காளி கட்சிகள், எங்கள் மாமா மச்சான் கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படின்னு புதிய கூட்டணி வச்சுக்கிறோம்னு சொல்றாரு. திமுகவும் வேணாம் அதிமுக வேணாம்னு சொல்றாரு.
ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம், அகில இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டும் இல்லாத கூட்டணி தான் ஏற்கனவே இருக்குது. ஆகவே அதில் வேறு ஏதாவது கட்சிகள் சேர்க்கணும்னு நினச்சா சேர்க்கலாம் நம்ம. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம், அகில இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாத கூட்டணி தொடருங்கிறத சொல்லியிருக்காரு.
இந்த காயின் வெளியிட்ட விவகாரம் பெரும் சர்ச்சையாக போயிட்டு இருக்கு.
ஏன் சர்ச்சையாகணும்? எனக்கு ஒன்றும் புரியலை. அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மற்ற அரசியல் கட்சிகளை நாம் ஆல்டர்னேட் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக, மாற்று கட்சியாக பார்க்குறோம். நீங்கள் வந்து ஏதோ தீண்டத்தகாதவர்கள், அரசியலில் தீண்டாமை பயன்படுத்துறது எப்படி சமுதாயத்தில் தீண்டாமை பயன்படுத்துவது தவறோ அந்த மாதிரி அரசியலையும் தீண்டாமை நாம் பயன்படுத்தக்கூடாது. அதனால் நமக்கு மற்ற கட்சிகள் வந்து போய் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, அவர்கள் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கூடாதுங்கிறதெல்லாம் இல்லை. தேர்தலுங்கிறது வேறு, அதுக்காக நாம் அமைக்கிற கூட்டணி வேறு. தனிப்பட்ட முறையில் பார்க்க போனால் என் வீட்டு எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் வந்திருக்காங்க, காங்கிரஸ் தலைவர்கள். ஏன்னா மத்தியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறது காங்கிரஸ். காங்கிரஸ் தலைவர் வந்திருக்காங்க, கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வந்திருக்காங்க. அதில் என்ன தவறு இருக்குது? அதை ஏன் வந்து சென்சேஷனலைஸ் பண்ணணும், இதை ஒரு பெரிய சர்ச்சையாக எதுக்கு விவாதிக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியல. It is all media creation. ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருக்கார், கலந்துட்டார்.
இல்லைண்ணே, அது வந்து
இல்லை, எடப்பாடி
இல்லை, Edappadiyaar
That is all.
Palaniswami கடுமையாக விமர்சிக்கிறாரு,
பழனிசாமி ரொம்ப
வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்காருண்ணே.
ரகசிய கூட்டணின்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி.
அதை நான் ராகுலை கூப்பிட்டுக்கலாம்ல அப்படிங்கிறாரு.
நான் என்ன சொல்கிறேன், that is for DMK to reply. அந்த ஃபங்க்ஷனுக்கு ஏன் காங்கிரஸை கூப்பிடல, ஏன் திருமாவளவனை கூப்பிடல அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா? இல்லை. அதுக்கு பதில் சொல்லணுன்னா காங்கிரஸ் பதில் சொல்லணும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் திமுகவோடையும் இருந்திருக்கோம், அதிமுகவோடையும் இருந்திருக்கோம். பல்வேறு சமயங்களில் பல்வேறு கூட்டணிகள் இருந்திருக்கு. ஆனால் தற்பொழுது இரண்டும் தவிர்த்த கூட்டணி இருக்கிறது, அதில் பயணித்து கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான்.
சார், நடிகர் விஜய் அரசியல் தொடங்குறாரு. 28ஆம் தேதி அவருடைய கொடியை வந்து அனௌன்ஸ் பண்றாரு.
வாழ்த்துக்கள்.
அதை நம்ம எப்படி பார்க்கலாம்? அடுத்த கட்டமா கூட்டணிக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா?
சரி, நான் இன்றைக்குன்னு இல்லை, 35 ஆண்டுகளாக நான் பிஜேபியில் பொறுப்பில் இருக்கிறவன். ஒரு நாள் கூட கூட்டணிக்கு நான் பதில் சொன்னது இல்லை, உங்களுக்கே தெரியும். காரணம், கூட்டணியை முடிவு செய்ய வேண்டியது ஆல் இண்டியா பார்லிமெண்ட் போர்டு, அவர்கள் முடிவு செய்வார்கள். அதை செயல்படுத்துறதுக்கின்ற இடத்துல தான் தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் இருக்காங்க. அதனால் கூட்டணியை பற்றி நான் பேசுகிறதுக்கு தயார் இல்லை, இதுவரை பேசியதே இல்லை. அதனால் விஜய் அவர்கள் கொடியை அறிவிக்கிறாரா, வாழ்த்துக்கள்.
திமுக கூட்டணி உள்ள
அவருடைய பயணம் எந்த மாதிரி நோக்கத்துல போகும் ஒரு சீனியர் லீடருங்கிற
அவர் யார் ஓட்டை பிரிப்பார்? அப்படி இல்லை, அவர் யார் ஓட்டை பிரிப்பார் அப்படிங்கிறது தான் நாளைக்கு கொஸ்டினாக இருக்க போகுதே ஒழிய, ஒரு புதுசாக ஒருத்தர் வர்றதுனால நமக்கு வேறு எந்த பாதிப்பும் இப்போ bjp இருக்கிற கூட்டணிக்கோ அதனுடைய வாக்கு வங்கிக்கோ யாரும் த்ரெட் இல்லை. காரணம், அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாஷையை பேசக்கூடியவராக இருக்கார். இதுக்கு முன்னாடி அவர் நீட்டு பற்றியும் அப்படி தான் கருத்து சொல்லியிருக்கார். அதனால் வந்து பாரதிய ஜனதா கட்சி அதை பற்றி ஒரி பண்ணிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் வாழ்த்துக்களை தெரிவிச்சேன்.
வானதி சீனிவாசன் தமிழக முதலமைச்சரை பார்த்துருக்காங்க, இன்னைக்கு சந்திச்சிருக்காங்க.
தொகுதி சம்பந்தமாக பார்த்தேன், தொகுதி முன்னேற்றத்துக்கான திட்டங்கள் பற்றி பேசினேன்னு அவர்களே சொல்லியிருக்கார். அதனால் அதில் வந்து ஸ்பெக்குலேட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை.
திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன் வந்து தலித்துகள் வந்து தமிழக முதல்வர் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காருண்ணா.
முதல்வரோட அமெரிக்கா பயணம்
நான் இதுக்கு ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கேன். சத்தீஸ்கரில் யார் சீஃப் மினிஸ்டர்? பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர். அதோடு இல்லை, இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாகவே வந்து மலைவாழ் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் மேதகு ஜனாதிபதியாக நாம் போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி கூட திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் இருந்தார். அது மட்டும் இல்லை, இந்த ஏன் இங்கே அது ஆக முடியலைங்கிறதுக்கு அவர் இருக்கின்ற கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகமும் திருமாவளவன் அவர்களும் பதில் சொல்லணும். காரணம் என்ன? மற்ற மாநிலங்களில் இருந்திருக்கே, சகஜமாக இருந்திருக்கே. ஆந்திராவில் திரு டி அஞ்சையா அவர்கள் சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அது நாடறியப்பட்ட ஒரு பட்டியல் சமுதாய தலைவராக திரு அஞ்சையா அவர்கள் இருந்தார்கள், பிரபலமான காங்கிரஸ் தலைவர். அதே மாதிரியாக மகாராஷ்டிராவில் திரு ஷிண்டே அவர்கள், ஷிண்டேயும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் இருந்தார். பஞ்சாபில் இருந்தாங்க. வந்து உத்தரப்பிரதேசத்தில் செல்வி மாயாவதி அவர்கள் 4 முறை இருந்திருக்கார். ஏன் தமிழ்நாட்டில் நடக்க மாட்டேங்குது? இது அவர்கள் தான் பதில் சொல்லணும்.
இல்லை, கார்த்தி சிதம்பரமும் அந்த கருத்தை தான் சொல்கிறாரு. அவர் பேசும்போது திருமாவளவன் கருத்தை ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் ஆக முடியாது, சமுதாய பிரச்சனைங்கிறாரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், திருமாவளவன் அவருடைய கருத்தையே நான் ஏற்றுக்கலை, ஆக முடியாதுங்கிறத. அவருக்கு ஒரு கால் ஆகணும்னு எண்ணம் இருக்குது, அதை திமுக தடுக்குது அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணால் வெளிப்படையாக பேசணும். திராவிட முன்னேற்ற கழகம் பட்டியல் சமுதாயத்தில் வர்றதுக்கு தடையாக இருக்காங்க அப்படிங்கிறத அவர் பேசணும். அது இல்லாமல் தமிழ்நாட்டில் வர முடியாதுன்னு நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியை கூட ஒரு முடிவு எடுக்கலாம். ஆகவே bjpயில் நாம் பல இடங்களில் அந்த மாதிரி பட்டியல் சமுதாயத்தினரை நாம் தலைமை பொறுப்பு கொண்டு வந்தோம். தமிழ்நாட்டிலே கூட திரு எல் முருகன் அவர்கள் தலைவராக இருந்திருக்கார், டாக்டர் கிருபாநிதி அவர்கள் தலைவராக இருந்திருக்காங்க. ஆகவே பாரதிய ஜனதா ஆல் இந்தியாவில் திரு பங்காரு லட்சுமணன் அவர்கள் தலைவராக இருந்தாங்க. ஆகவே பட்டியல் சமுதாயத்தினரை கௌரவிக்கிற கட்சி bjp. தமிழக மக்கள் அந்த bjpயை பெருவாரியாக ஆதரித்து விட்டால் திருமாவளவனோட வருத்தமும் தீர்ந்து போகும்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு மத்திய அரசுக்கு வேண்டுகோள் கொடுத்திருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் என்ன சொல்கிறேன், ஏற்கனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதில் எடுத்திருக்காங்க இல்லையா, கர்நாடகாவில். ஏன் வெளியிடலை? ஏற்கனவே எடுத்திருக்காங்க, இவங்க கூட்டணி கட்சி தான். ஆகவே ஜாதியை இதில் வந்து உடனே ஜாதியை வந்து உன் ஜாதி என்னன்னு bjp அவர் பேரே சொல்லலை, ராகுல் காந்தி பேரை. உடனே செல்வி இவங்க கவிஞர் கனிமொழிக்கு ரொம்ப ஆத்திரம் பொங்குறது பார்லிமெண்ட்டில்.
இல்லை, அது நாகரிகமற்றன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, நாகரிகமற்ற ஒரு கேள்வி சொல்லி
நான் என்ன சொல்கிறேன், எது நாகரிகமற்ற கேள்வி? நீங்கள் ஜாதி வாரி கணக்கு எடுக்கணும்னு சொன்னால் 140 கோடி மக்களையும் உன் ஜாதி என்னன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அது நாகரிகமான செயல்னா இது எப்படி நாகரிகமற்றதாகும்? மீனிங்லெஸ்ஸாக பேசணும், ஏதோ வாய்க்கு வந்ததை பேசணும்னா இது கவிஞர் கனிமொழி சொன்னது சரி. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க ஜாதி வாரி கணக்கெடுக்கணும், அதான் ராகுல் காந்தின்னு சொல்கிறாரு ஜாதி வாரி கணக்கெடுக்கணும். 140 கோடி மக்கள் முன்னாடி போய் நின்று உன் ஜாதி என்னன்னு கேட்குறதுக்கு நீங்கள் கணக்கெடுக்கணும்னு சொன்னால் அதை வந்து யாரையாவது ஒருத்தரை வந்து உங்கள் ஜாதி என்னன்னு பார்லிமெண்ட்டில் கேட்டால் தான் என்ன தப்புங்கிறேன் நான். அவர் திரு அனுராக் தாக்கூர் பேரே சொல்லலை, சொல்லியிருந்தாலே என்ன தப்பு? அது இல்லாமல் எப்படி நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு கொண்டு வருவீங்க? தென் இந்த நீங்கள் வந்து ஹிப்போக்ரட்ஸ், பேசுகிறது ஒன்று செய்யறது ஒன்று. ஆகவே நீங்கள் சொன்னது தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், 140 கோடி மக்கள் முன்னாடி போய் நின்று உன் ஜாதி என்னன்னு கேட்குறதா அப்போ சரியா? அப்புறம் எப்படி கனிமொழி பேசினது சரியாக இருக்கும்? கனிமொழி பேசினது ஹிப்போக்ரஸியினுடைய உச்சம். ஏன் உங்களுக்கு என்ன வந்தது? ஏன் சொன்னால் என்ன? ஏன்னா நீங்கள் சொல்கிறது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு. அப்போ எல்லார் முன்னாடியுமே 140 கோடி மக்களையும் கேட்கலாம், ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை கேட்கக்கூடாதா? ஆகவே இதெல்லாம் நாம் வந்து இந்த பொலிட்டிக்கல் இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. ஆகவே இதில் அவங்க ஒன்று ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொன்னால் ஒத்தொத்தனும் சொல்லட்டும், சொல்லட்டும், அதில் என்ன தப்பு இருக்குது? அதானே ஜாதி வாரி கணக்கெடுப்பு. அதனால் சொல்கிறேன் நான்.
சார்,
நன்றி. திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு கோர்ஸுக்காக போகிறார். அது ரொம்ப ப்ரைமரி கோர்ஸு. அந்த கோர்ஸு சில வாரங்களுக்கானது. ஆகவே அதுக்காக போகிறதா அவர் இன்னும் வெளிப்படையாக இன்னும் அறிவிக்கலை, போகிறதா முடிவெடுத்திருக்கிறதா தகவல் இருக்குது. இவர் வந்து ஏதோ முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவா முதலீடு செய்கிறதுக்காக நமக்கு ஒன்றும் தெரியாது. அவர் என்ன துபாய் போயிட்டு வந்தார், அதனுடைய ரிசல்ட் என்ன இன்னும் ஒன்றும் தெரியலை. அப்போவே சொன்னாங்க பல்லாயிரக்கணக்கான கோடி மூலதனம் வரும்னு. அதனால் it's also yet another sojourn. So வாழ்த்துக்கள் அவருக்கும்.
தமிழக அரசோட ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தொடர்ந்து மாற்றப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு மாதம் 2 மாதம் இருக்காங்க, மறுபடியும் அவங்களை மாற்றுறாங்க. அதிக அளவு ஏடிஎம்கே நம்ம வந்து விமர்சிச்சாங்க திமுக. திமுக வந்து அதை விட மோசமானதான் டிரான்ஸ்ஃபர்ல பண்ணிட்டு இருக்காங்க. அது
அரசாங்கம் அவருடைய நிர்வாக வசதிக்கு செய்கிறத பற்றி நான் ஒன்றும் கருத்து சொல்கிறதுக்கு இல்லை.
அந்த பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து தவறான முடிவு எடுத்துட்டாரு. இப்போ இந்த தேர்தலில் அவரோட பேச்சினால தான் அதிமுக வந்து கூட்டணி விட்டு வெளில போனாங்க. ஒருவேளை அதிமுக கூட்டணி இருந்தால் நல்ல கூடுதலான சீட்டு பெற்றிருக்கலாம், 20-30 சீட்டு போட்டு பெற்றிருக்கலாம்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து அவர் தவறான முடிவு எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தலைமையில் ஒரு மாற்றம் வரணும்.
இங்கே பாருங்கள், உள்கட்சி விஷயம் பற்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் என்றைக்கும் பேசினதில்லை.
இல்லை, கூட்டணி கட்சி
இல்லை, அதாவது நீங்கள் கேட்குறது எங்கள் கட்சி தலைவரை பற்றி, இது பற்றியெல்லாம் நான் உங்கள்கிட்ட விவாதம் பண்ணுறதுங்கிறது முறையே இல்லை. So I don't want to discuss any of these things. Thank you.
ஏன்னா
பேசும் பொருளாக ஏன் ஆகணும்? என்ன ஆக போகிறது?
இல்லை, புதுசாக ஒருத்தர்
இல்லை, அது இப்போதைக்கு தேவைதானா?
udhayanidhi விளையாட்டாக மந்திரியாக இருக்காருன்னு சொல்லுங்கள். என்ன விளையாட்டு மந்திரியா விளையாட்டா மந்திரியா என்னவோ இருக்கட்டும், அவருக்கு நீங்கள் லேபிள் ஒன்று எக்ஸ்ட்ராவாக ஒட்டுறதுனால என்ன மெட்டீரியல் சேஞ்ச் வரப்போகுது? இதனால் தமிழ்நாட்டில் நிர்வாகத்தில் ஏதாவது மாற்றம் வருமா? நீங்கள் udhayanidhi stalin அவர்களை ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர்னு சொல்கிறீங்க, இல்லை துணை முதல்வர்னு சொல்கிறீங்க, இல்லை ஆக்டிங் முதல்வர்னு சொல்கிறீங்க. எதை சொன்னாலும் அதனால் நிர்வாகத்தில் மாற்றம் வரப்போகுதா? நத்திங். எதுக்கு நாம் வந்து இஷ்யூ இல்லாததையே இஷ்யூ ஆக்கி பேசி கொண்டு இருக்கணும்? ஊடக நண்பர்கள்ட்ட என்னோடய வேண்டுகோளே, don't make non issues into இஷ்யூஸுங்கிறேன் நான். udhayanidhi stalin என்னவா இருந்தாலும் அது எந்த பாதிப்பையும் தமிழ்நாட்டில் நிர்வாகத்தில் ஏற்படுத்தப் போவது இல்லை. அப்படி இருக்கிறத why should we discuss? தேவையற்ற விவாதம். அதனால் இந்த தேவையற்ற விவாதத்துக்கு ராஜா ஒரு டூலாக இருக்க விரும்பலை. நான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் ஏதோ கொந்தளிப்பு இருக்கிறது நமக்கு தெரியுது. என்ன ஏன்னா வந்து அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுநர் அவர்களுடைய டீ பார்ட்டியில் கலந்துருந்தாங்க, பாரதிய ஜனதா கட்சியும் கலந்துருந்தது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கலந்து கொண்டு அதனுடைய கூட்டணியில் ஒருத்தர் கூட கலந்துக்கல. அது காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், அல்லது விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், அவங்க யாரும் கலந்துக்கல. அதுலேருந்து there is some simmering discontent within DMK அலையன்ஸ்னு தெரியுது. பொறுத்து பார்ப்போமே, அது வெளியில் வெடித்து வரட்டுமே, அதனால் எதிர்பார்ப்போம்.
எடப்பாடி பழனிசாமி சொல்லும் போல் இது உண்மையிலே திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உண்டான கூட்டணியோட ஆரம்பம்னு நான் சொல்லிக்கலாமா?
இல்லை, அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சு எகைன் அர்த்தமற்ற பேச்சில் ஒன்று.
இல்லை, அதிமுக கூட்டணி இல்லை இல்லை நீங்கள்.
அதனால் அதில் நான் தான் சொல்கிறேனே, வந்து எல்லா கட்சியினரையும் பர்சனலாக இன்றைக்கும் எனக்கு ரிலேஷன்ஷிப் உண்டு. அன்றைக்கி கூட இதில் ஆளுநர் இதுக்கு போயிருந்த பொழுது எல்லாரையும் சந்தித்து பேசிகிட்டு இருந்தேன். அதனால் இந்த மாதிரியாக இருக்கிறதுக்கு பேரெல்லாம் ரகசிய கூட்டணி, அது என்ன உறவா, நல்ல உறவா, கள்ள உறவா, இதெல்லாம் அனாவசியமான பேச்சுக்கள், முதிர்ச்சியற்ற பேச்சுக்கள். இது தேவையில்லை, தவிர்க்கப்பட வேண்டும். ஒரு நிகழ்ச்சிக்கு போனோம், வாழ்த்தணும், வந்தோம், அவ்வளோ.
சார், அண்ணாமலை சிறுபிள்ளைத்தனமாக பேசுகிறாருன்னு ஆர்பி உதயகுமார் நீங்கள் பேசியிருக்காரு, மீட்டு கொடுத்துருக்காரு.
அதெல்லாம் நான் சொல்கிறேன், உதயகுமார் பேசுகிறது மெச்சூர்டு பேச்சா? அது இல்லை. ஏன்னா bjp தலைவர் பற்றி பேசுகிறது மற்றவங்க பேச தேவையில்லை. நன்றி, நன்றி.